வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. பாரத மணித்திருநாடு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் காஞ்சிமாமுனிவரின் கனிமொழிகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வரிசையிலே இளைஞர்களுக்கு அறிவுரை கூறும் வழக்கிலே உணர்ச்சியும் கட்டுப்பாடும் என்ற தலைப்பிலே காஞ்சிமாமுனிவர் எழுதியுள்ள அதை இருபத்தி ரெண்டாவது பகுதியாக இன்று பார்ப்போம். அதாவது இளைஞர்கள் எளிதில் உணர்ச்சி வசப்படுபவர்கள், அவர்களை உணர்ச்சி வசப்படுகின்ற அளவிற்கு இன்றைய சூழ்நிலை அமைந்துள்ளது. அவர் காலத்திலே அவர் அப்படி சொல்லியிருக்கிறார் என்றால், இப்பொழுது சமூக ஊடகங்கள் கோலோச்சுகிற இந்த காலத்திலே இளைஞர்கள் எளிதிலே உணர்ச்சி வசப்படக்கூடிய, அவர்கள் தவறான முடிவு எடுக்கக்கூடிய நிறைய அம்சங்கள் இப்பொழுது சமூக சூழலில் நிலவுகின்றன. இந்த சமயத்தில் அவரது அறிவுரை நம் எல்லோருக்கும், குறிப்பாக இளைஞர்களுக்கும் நல்ல வழிகாட்ட வல்லது. அவருடைய வார்த்தைகளிலேயே பார்ப்போம். யௌவனம், வாலிபம் என்பது உணர்ச்சி வேகங்கள் கட்டறுத்து கொண்டு புரளுகிற பருவம். தற்காலத்தில் மிதமிஞ்சிய சக்தியுடன் சர்வ ஜனங்களின் மேலும் ஆளுகை செலுத்தி கொண்டிருக்கிற பாலிடிக்ஸ், சினிமா, பத்திரிகைகள், ஸ்போர்ட்ஸ் ஆகியவை அத்தனை பேரையுமே உணர்ச்சி வேகங்களில் தூட்டிவிட்டு கொண்டிருக்கையில் தன்னியற்கையாகவே அந்த வேகங்களின் எழுச்சிக்கு ஆளாகி இருக்கிற வாலிப வயசு மாணவர்கள், கல்லூரிகளில் படித்து கொண்டிருப்பவர்கள் ஒழுங்குமுறைகளுக்கு கட்டுப்பட்டிருப்பது இரண்டு பங்கு, இரண்டு மடங்கு சிரமம்தான். ஆனாலும் தங்களுடைய எதிர்காலத்துக்கான வளர்ச்சியை முன்னிட்டு அவர்கள் இந்த சிரமத்தை சமாளித்தே தீர வேண்டும். அதிலேதான் தேசத்திற்கான தற்கால அமைதி, எதிர்கால அமைதி ஆகியவும் அடங்கி இருக்கின்றன. வாலிப வயசுக்காரர்கள் கட்டுப்பாடு இழந்தால், அதாவது இளைஞர்கள் கட்டுப்பாடு இழந்தால் அவர்களும் கெட்டுப்போய், வீட்டிலும் அமைதி குலைந்து கெட்டுப்போய், நாட்டிலும் அதாவது தேசத்திலும் அமைதியின்மையே அடிவேர் வரை பரவி கெடுத்துவிடும். இன்றைய சமூக சீர் இன்றைய அவரது கனிமொழிகளை முடிக்கிறார். இன்றைய சமூக சீர்கேடுகளுக்கு காரணமாக இருப்பது இளைஞர்களிடையே ஒழுங்கும் கட்டுப்பாடும் இல்லாமல் இருப்பதுதான். ஆகவே நமது கலாச்சார பண்பாட்டின் அடிப்படையிலே நமது இளைஞர்களை நாம் உருவாக்க வேண்டிய கடமையிலே இருக்கிறோம் என்பதை நாம் படிக்கின்ற செய்திகளும் கேள்விப்படுகின்ற விஷயங்களும் நமக்கு உணர்த்துகின்றன. காஞ்சிமாமுனிவர் கூறியுள்ளது போல் அது கடினமாக இருந்தாலும் இளைஞர்கள் கஷ்டப்பட்டு தங்கள் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி கொண்டு நல்ல முறையிலே நல்ல வழியிலே செல்ல முயல வேண்டும். அதுதான் அவர்களுக்கும் நல்லது, அவர்களது குடும்பத்திற்கும் நல்லது, அதன் மூலம் தேசத்திற்கும் நல்லது. காஞ்சிமாமுனிவரின் கனிமொழிகளை தொடர்ந்து கேட்க பாரத மணித்திருநாடு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் என்று உங்களை வேண்டி கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.